வணக்கம் நேர்களே, நமது சத்தியம் தொலைக்காட்சி அன்றம். பட்டியல் சமுதாய மக்கள் தான் நாடக காதல் பண்றாங்க சொன்னீங்களே, போட்டோமா?
எடுத்து காட்டுங்க.
எப்படிப்பா போனேன்?
ஏங்க தேவையில்லாம இப்ப நானும் பஞ்சாயத்து
அந்த பயம் இருக்கணும் இனிமே. பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவங்க தான் அடிக்கடி பகந்து தலித் சமுதாய மக்களை பார்த்து நாடக காதல் நாடக காதல் இழிவுபடுத்துவாங்க. அதை தொடர்ந்து இப்போ நீங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
இது என்ன பேசுறீங்க?
ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு பல கூத்தியாக்கள் வச்சிருப்பாங்க, பல ஒப்பாட்டி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் மற்றவங்களை பார்த்து நாடக காதல் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா, திரும்ப அடையாளப்படுத்துறாங்க நாடக காதல் சொல்லிட்டு திரும்ப மாதிரி ஒரு கேரக்டர் உருவாக்குறாங்க. எவ்வளவு வன்மம் இது! இப்படி வன்மமெல்லாம் செஞ்சுட்டு இப்போ சொல்றாங்க ஒரு தலித்த முதல்வர் ஆக்குவேன்னு.
ஏங்க
அந்த சமுதாயத்துக்காக, சமுதாய மக்களுக்காக, சமுதாய எதிர்காலத்துக்காக, சமுதாய வாழ்வாதாரத்துக்காக திருமணமே செய்து கொள்ளாம தியாகம் பண்ணிருக்கிறாரு. அவரை மாதிரி ஒரு சமுதாய தலைவர் இருக்கிறானா? யாராவது? அவர் சமுதாய தலைவர் இல்லை, அவர் எல்லாத்துக்கான தலைவர்.
ஒருத்தர் செய்யற தவறுக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தை சொன்னா ரொம்ப அவ்வளவுதான்.
ஆனா தெரியும், ஊர் உலகத்துக்கு தெரியும் நீங்க யாரை சொல்றீங்கன்னு. சாதி தூக்கி வச்சு கொண்டாடுறோன்னு சரி, சாதி பேரை பயன்படுத்துறோன்னு சரி, அயோக்கியம்தான்.
உண்மைதான்.
காமாட்சி நாயுடு பேர் நீங்களும் போட்டிருக்கீங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க.
வணக்கம் நேர்களே, நமது சத்தியம் தொலைக்காட்சி அன்றம். சரி வரேன் இருங்க, இப்போ சத்தியம் எப்படி சொன்னா நல்லா இருக்குமா?
அது சொல்ல.
வணக்கம் நேர்களே, MyIndia24x7 தொலைக்காட்சியின் NerukkuNer நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவர் திரு காமாட்சி நாயுடு வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஆரம்பமா அமக்கலமா இருக்கு?
ஆமாம் ஆமாம், எல்லாம் இல்லை.
காமாட்சி நாயுடு தானே? கோமாட்சி ஏன்?
அட பேரே காமாட்சி நாயுடுன்னு இப்போ இன்ட்ரோடியூஷனில் சொன்னீங்களா?
தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவர் கோமாட்சி நாயுடு வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம். என்ன அப்ப அன்னைக்கு சொன்னது
அன்னைக்கு சொன்னது அன்னைக்கு போச்சு.
ஒரு பேச்சோடு இருக்க மாட்டீங்களா?
இருக்க மாட்டேன்.
ஏன் கால் மேல கால் போட்டுக்கிட்டீங்க?
எனக்கு அதுதான் சௌரியமாக இருக்கு.
நானும் போட்டுக்குவேன்.
போடுங்க.
நான் போட மாட்டேன், நீங்க பெரிய மனுஷன், உங்க முன்னாடிலாம் போட மாட்டேன்.
அதெல்லாம் பேச்சில் தான் பேசுவீங்க.
ஏங்க நான் உங்களை நெஞ்சில் வச்சிருக்கிறேன் தெரியுமா?
தெரியுமாப்பிள்ள, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
மாமாவுக்கு நன்றி.
Thank you.
நடிகர் ரஞ்சித் ஒரு படம் எடுத்திருக்கிறார். எடுத்துட்டு நாடக காதல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு, வன்கொடுமையை ஆதரிச்சிருக்கிறார். இது எப்படி இதெல்லாம்?
திரைப்படத்தை நீங்கள் திரைப்படமாக பாருங்கள் சார். அதை எதுக்கு நீங்கள் போய் வேறு மாதிரி பார்க்குறீங்க?
நான் திரைப்படத்தை திரைப்படமாக பார்த்துக்கிறேன். ஆனால் அவர் வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, அந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி பண்ணிக்கிறார். தப்பு இல்லை?
அது தப்பு,
சாதி தூக்கி வச்சு கொண்டாடுறோன்னு சரி, சாதி பேரை பயன்படுத்துகிறோன்னு சரி, அயோக்கியம்தான். கரெக்டா?
உண்மைதான்.
காமாட்சி நாயுடு பேர் நீங்களும் போட்டிருக்கீங்க.
அதான், அதனால தான் சுற்றி சுற்றி என்ன பேசுறதுக்கு தான், என்ன சொல்றதுக்கு தான் அப்படி சுற்றி வர்றீங்க. வேற என்ன?
நாடக காதல்னா என்ன?
நாடக காதல் அப்படின்னு சொன்னால் பெண்களை ஏமாற்றுவதற்கு வேஷமிட்டு அவர்களை மயக்கி அவர் தன்னுடைய வலையில் விழ வைத்து அவர்களை திருமணம் செய்து அவர்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருள்களை எல்லாம் கவர்வதற்கு செய்கின்ற பெயர் தான் நாடக காதல்.
நாடக காதல் என்னன்னு கேட்டேன். என் டி ராமராவும் சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாங்களோ அதை அந்த கதையை சொல்லி இருக்கிறீங்க. நீங்க நாயுடு பேர் தலைவர் தானே, சந்திரபாபு நாயுடு அதானே பண்ணாரு.
சந்திரபாபு நாயுடு பண்ணது அது வந்து நாடக காதல் இல்லை.
என்ன காதல் அது?
நீங்க என்ன பேசுறீங்க?
சந்திரபாபு நாயுடு என் டி ராமருடைய மகளை வந்துட்டு திருமணம் செய்து கொண்டு அங்க உள்ள புகுந்து நம்பிக்கை பெற்று ஆட்டம் போட்டு கடைசியில் கட்சியை தான் கைப்பற்றி உள்ளாரு. பாவம் என் டி ராமராவ், அதனால உடம்பு சரியாமல் செத்து போனாரு. என் டி ராமராவ் என்ன தப்பு பண்ணாரு? அவர் என்ன பண்ணாரு? அவருடைய மனைவி இறந்த பிறகு ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தாரு. இதுவும் நாடக காதல் தானே உங்க கணக்கு பிரகாரம். அந்த நாடக காதலை இவர் உடைச்சிட்டு என்ன பண்ணாரு? இவர் நாடக காதலை கொடியேற்றி சுமந்தாரு. என்ன போங்க, நாடக காதல் நாடக காதலுக்கு மற்ற சமுதாயத்தை சொல்றீங்க. உங்க சமுதாயத்தில் சந்திரபாபு நாயுடு பண்ணிக்கிறார் நாடக காதல். சமுதாயத்தை சார்ந்தவரை நீங்க நாடக காதல் சொல்றீங்க. சரி, நாடக காதல்ன்ற பேரு நான் எங்குமே கேள்விப்பட்டதில்லை. அதாவது காதல் கேள்விப்பட்டிருக்கேன், கள்ளக்காதல் கேள்விப்பட்டிருக்கேன், முக்கோண காதல் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் நாடக காதல் நீங்களா உருவாக்குறீங்களா? ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்துறதுக்காக உருவாக்குறீங்களா?
நாடக காதல் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. அதை எப்படி இல்லை இருக்கிறதா எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
அப்ப நாடக காதல் எல்லா சமுதாயத்திலும் இருக்கு,
இருக்கு இருக்கு. அது வந்தா ஒத்துக்கிடலாங்க.
அப்படிதான் சொல்லணும். இனிமே எந்த சமுதாயத்தை குறிப்பிட்டு சொல்லக்கூடாது.
நீங்க யாருங்க கண்டிஷன்? நீங்க யாரு எனக்கு கண்டிஷன் போடுறதுக்கு? பேச வேண்டாம்.
நான் என்ன சொல்றேன், நீங்க சொன்னதை திருப்பி சொல்றேன். நாடக காதல் என்பது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, அது தப்புன்றது உணர்ந்துட்டீங்க, அதுக்காக நான் உன்னை மன்னிச்சிடறேன், விட்டுருங்க.
நீங்க என்ன மன்னிக்கிறது?
ஏன் நீங்க எந்த சமுதாயத்தின் மீது இழிவுபடுத்துறீங்களோ அந்த சமுதாயத்துடைய பிரதிநிதி, அது எந்த சமுதாயம் இருந்தாலும் பரவாயில்ல.
நீங்க யாரு? நீங்க யாரு சார்? பரவாயில்ல.
நான் மனுஷனை நேசிக்கிறவன், சாதியை பார்க்கிறவன் இல்லை.
அடடா, நாங்கெல்லாம் நான் ஜாதிக்கு தலைவராக இருந்தாலும் மனித நேயத்தோட இருப்பவன், புரிஞ்சுக்கோங்க.
ஜாதி ஜாதி ஜாதி. ஹாஸ்பிட்டல் போறீங்களா, எந்த ஜாதி டாக்டர் பாக்குறீங்களா? பிளட் டெஸ்ட் பண்ணும்போது எந்த ஜாதின்னு பாக்குறீங்களா? ஊசி போடுறது நர்ஸ் எந்த ஜாதின்னு பாக்குறீங்களா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அங்க ஜாதி பாக்குறீங்களா? ஜாதி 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 வச்சு மனுஷங்களை அடிமைப்படுத்துறதும் மனுஷங்களை வஞ்சிக்கிறதும் கொடுமைப்படுத்துறதும் ஒரு தலைவன் வேணாம். சாதி நமக்கு
அது எல்லாமே ஒண்ணுதாங்க, ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணும் மண்ணுன்னு தெரியும் எனக்கு. நீங்க ஏன் சொன்னீங்க?
அப்புறம் ஆமா சொல்லிட்டேன், இப்ப என்ன செய்யலாம்?
வாயில வந்தபடி பேசுனீங்களே முன்ன, என்ன சொன்னீங்க முன்ன?
என்ன சொன்னேன்?
நாடக காதல் பண்றவங்களே பட்டியல் சமுதாய சார்ந்தவங்க சொன்னீங்களே, சொன்னீங்களா இல்லையா?
சொன்னேன்.
பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுருங்க.
அவசியம் இல்லை. நடக்காத நிகழ்ச்சியா நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
நடக்கல.
எங்க கம்யூனிட்டியில நிறைய பேர் பாதிச்சதுனால தான் புரிஞ்சுக்கோங்க.
என்ன என்ன பாதிப்பு?
நிறைய எங்க பெண்களை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து விரட்டி விட்டானுங்க.
யார் யாரு?
ஒருத்தர் ரெண்டு பேராங்க, எத்தனையோ நூற்றுக்கணக்கான சமாச்சாரம் இன்னைக்கு கிராமப்புறங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நானும் பஞ்சாயத்து பண்ணிட்டு தான் ஓக்காதான் இருக்கேன்.
அந்த பயம் இருக்கணும். யாருன்னா யாருன்னு தெரியாது சொல்லணுமே தவிர குறிப்பிட்ட சமுதாயத்தை சொல்லக்கூடாது. அந்த பயம் இருக்கணும் இனிமே.
என்னத்தை நான் சொன்னேன்?
பட்டியல் சமுதாய மக்கள் வந்து நாடக காதல் பண்றாங்க சொன்னீங்களே, போட்டோமா?
எடுத்து காட்டுங்க.
எப்படி போன இருங்க, நீங்க போடுற வீடியோ காமிக்கிறேன்.
ஏங்க தேவையில்லாம இப்ப ஒரு மாசத்துல குறைந்தபட்சம் 10 நபர்களாவது எங்களுடைய நாயுடு பெண்களை இந்த பட்டியலின மக்கள் வந்து காதலிச்சு அவங்க கல்யாணம் பண்ணி 2 மாசம் அல்லது 3 மாசத்துலயே பத்தி விட்டுறான். போய் சொத்தை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டான்னு அனுப்பிச்சு விட்டுறான். இதுல என்ன தவறு கண்டுபிடிச்சிங்க?
நாடக காதல் பண்ணக்கூடியவங்க பட்டியலின சமுதாய மக்கள் தான் சொல்லிட்டு ஆணித்தரமா அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கீங்க.
சரி, இப்ப என்ன அதுக்கு?
உங்க சமுதாயத்தை யாராவது அப்படி சொன்னா நீங்க தாங்கிக் கொள்வீங்களா?
நடக்கிறது தானங்க சொன்னான்.
எங்குமே நடக்கலைங்க, எப்பவுமே நடக்கலைங்க.
இல்ல, எத்தனை ஆணவ கொலைகள் நடந்துச்சு, அதெல்லாம் என்ன எப்படி நடந்துச்சு?
உங்களை மாதிரி சாதி வெறி பிடிச்சவங்க பண்ண விஷயங்கள் ஆணவ கொலை.
நான் சாதி வெறி பிடிச்சவன்ல, சாதிக்கு தலைவன், அவ்வளவுதான்.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவங்க தான் அடிக்கடி பகிர்ந்து தலித் சமுதாய மக்களை பார்த்து நாடக காதல் நாடக காதல் இழிவுபடுத்துவாங்க. அதை தொடர்ந்து இப்போ நீங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
எங்களை பொறுத்த மட்டும் ஏமாற்றப்படும் போதுதான் எங்களுக்கு வயிறு எரியுது.
எரிஞ்சிட்டு போட்டோம், ஏன் மற்ற சமுதாயத்தை வைத்து சொல்லி வாங்கிக்கிறீங்க?
மற்ற சமுதாயத்துக்காரவங்க செய்யும் போது தானே எங்களுக்கு வயிறு எரியுது.
அது ஏன் குறிப்பிட்டு பட்டியலின சமுதாய மக்களை சொல்றீங்க?
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இப்ப என்ன வம்பிழுத்து என்ன வந்து இது பண்ணணும்னு நினைச்சிட்டு வந்திருக்கீங்களா?
என்ன பண்ண போறோம் உங்களை? என்ன பண்ண போறேன்?
நாங்க வந்து எல்லாம் அவங்களோட ஒற்றுமையா இருக்கிறதுனால நாங்க வாக்களிக்கிறோம்.
ஒற்றுமையா இருந்துட்டு தோள் மேல தோள் கை போட்டு முதுகுல குத்துங்க.
இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சு மிரட்டாதீங்க.
இப்ப பயம் இருக்குல்ல சொல்லக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. இனிமே எந்த காரணத்தை கூட ஒரு சமுதாயத்தை சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா முதல்ல வந்து நான் நிற்பேன்.
99% தவறா போகுது, 1% தான் ஒழுங்கா இருக்கு.
லவ் பண்றவங்க
அது லவ் பண்றவங்கள வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர்ஸ் அந்த ஹை லெவல்ல இருக்கவங்க சரியா இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. லோ லெவல்ல சரியா இல்லை, அவ்வளவுதான். இந்த இதுல
உங்க சமுதாயத்துல லோ லெவலில் சரியில்லையா?
இது என்ன பேசுறீங்க?
இப்ப சொல்லுங்க, நாடக காதல் யார் பண்றது?
கீழ்மட்டத்துல தான் இது ரொம்ப,
கீழ்மட்டம்னா கீழ்மட்டம்னா
அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல அதிகமா நடக்குது.
ஓ, ஏழை எளிய மக்கள் உங்களுக்கு இலக்கணமா போயிடுச்சு.
ஏழை எளிய மக்கள். ஆமா,
பணக்காரன் லவ் பண்ணி 4 பேர் கூட கல்யாணம் பண்ண வாழலாம், அதெல்லாம் உங்களுக்கு கௌரவம், புரியுதா?
கௌரவம் சொல்லலைங்க, அது
இல்ல வசதியான வந்துட்டு கல்யாணம் பண்ண மாட்டான், 4 பேர் கூட போயிட்டு இருப்பான்.
வெளியில தெரியாதுங்க, வெளியில தெரியாது. வசதியானவங்க வீட்டுல நடக்கிற விஷயம் நமக்கு தெரியாது. இது கிராமப்புறங்கள்ல இது மாதிரி ஏழை எளிய மக்கள் வீட்டுல நடக்கிறது தான் வெளி பப்ளிக்கு தெரியுது, ரீச் ஆகுது.
ஒரு ஏழை மாணவன் ஒரு ஏழை இளைஞனை பணக்கார பெண்ணை கட்டிக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது. அது பண்ணாமல் இருந்தால் நாடக காதல் இருக்காது. கரெக்டா?
உண்மைதான், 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 உண்மைதான்.
அப்போ காதலில் வந்துட்டு அந்த பாகுபாடு இருக்கணும், பணக்காரன் ஏழைன்ற அந்த வந்து பிரிவினை இருக்கணும் இல்லையா?
ஆமா.
உங்கள் அப்பாவுக்கு எத்தனை மனைவி? உங்கள் அப்பாவுக்கு எத்தனை மனைவி?
கணக்கு இல்லை, எனக்கு தெரியாது, எண்ணிக்கை தெரியாது. எங்க அம்மா தெரியும், அவ்வளவுதான்.
அதிரியம். உங்கள் அப்பாவுக்கு நிறைய ஒப்பாட்டி கூத்தியாக இருந்தாங்க, கரெக்டா?
எனக்கு தெரிஞ்சது எங்க அம்மா தான் தெரியும்
அப்போ உங்கள் அப்பா பண்ணது நாடக கல்யாணம். உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு 10 கூத்தியாக வச்சிருந்தாரு.
அப்படின்னு யார் சொன்னா?
நீங்கள் தான் சொன்னீங்க.
சரி, அதனால என்ன,
உங்க அப்பா பண்ணது நாடக கல்யாணம்.
கல்யாணம் பண்ணிக்கலங்க. அவர் கல்யாணம் பண்ணது எங்க அம்மாவை கல்யாணம்.
உங்க அம்மா வந்துட்டு ஐயருங்க முன்னாடி மந்திரம் சொல்லி தாலி கட்டிட்டு நான் உனக்கு ஒருவனுக்கு ஒருத்தியா இருப்பேன்னு சொல்லிட்டு அங்க சத்தியம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு ஒரு 10-20 கூத்தியாக வச்சிருந்தாரு உங்க அப்பா. வப்பாட்டிகளை வச்சிருந்தாரு. உங்க அம்மாவுக்கு துரோகம் பண்ணாரு. அப்போ உங்க அப்பா பண்ணதெல்லாம் நாடக காதல், நாடக திருமணம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இனிமே யாரெல்லாம் நாடக காதல் சொல்றாங்களோ அவங்க பண்ணதெல்லாமே என்ன தெரியுங்களா? நாடக கல்யாணம்.
இங்க பாருங்க, என்னுடைய தந்தையாரெல்லாம்
ஏங்க நீங்க வந்துட்டு ஒரு சமுதாயத்தை சொல்லும் போது உங்களுக்கு இழிவா தெரியல, உங்களுக்கு சொன்னா வலிக்குதா?
கிட்டத்தட்ட இன்னைக்கு 60% ஆண்கள் அப்படிதான் இருக்காங்க. அதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க இருக்கீங்களா அப்படி?
நான் இல்லைங்கிறதுக்காக உங்களை சேர்த்துக்காதீங்க.
நம்ம ரெண்டு பேரும் இல்ல. நான் எவ்வளவு ஃபீல் பண்ணியிருப்பேன்.
சரி, ரொம்ப வருத்தப்படாதீங்க. வேணா 2 கர்ச்சிப்பு வாங்கி தரேன், தொடச்சிக்கோங்க.
நக்கலு.
நக்கல் இல்லைங்க, நான் ஏன் உங்களை மாப்பிள்ளைன்னு சொல்றேன்?
சரி விடுங்க மாமா, மேட்டருக்கு வாங்க மாமா.
அதுதான் பண்றது தான் இருக்காங்க.
சரி சரி, இனிமே யாராவது நாடக காதல் சொன்னாங்கன்னா அவங்க நாடக கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு பல கூத்தியாகள் வச்சிருப்பாங்க, பல ஒப்பாட்டி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் மற்றவங்களை பார்த்து நாடக காதல் சொல்லுவாங்க. கரெக்டா? நாடக காதல் யாராவது சொன்னாங்கன்னா அவங்க எப்படி தகுதி பெற்றவர்களா, அவங்க அவங்க குடும்பத்துக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் அவங்களோட பிள்ளைகளுக்கும் துரோகம் செய்யறவங்க. அதாவது பல கூத்தியார்கள் பல ஒப்பாட்டி வச்சிருக்கவங்க, அவங்க தான் நாடக காதல் சொல்லுவாங்க. இதுதான் முகவரி, இதுதான் அடையாளம். அதுக்கு முன் உதாரணம் நீங்க தான்.
இங்க பாருங்க, 60க்கு முன்னாடி எல்லாம் வந்து நான் சிறு வயது 60ல அந்த வயசுலேயே நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா, ஒருத்தர் வந்து சர்வ சாதாரணமாக 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு?
கேள்வி. அப்போ எனக்கு என்ன 16 14 வயசு இருக்கும்.
ஓ, 14 வயசுல ஸ்கூலுக்கு போகாம படிக்காம எவன் எந்த கூத்தியா கூட வச்சுக்கிறான்னு பார்த்து இருந்தீங்களா?
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க.
ஓவர்ல பின்ன இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க.
என்ன ஏங்க நாங்கள் என்ன அந்த வயசு
எப்போ எப்போ நடந்த விஷயங்கள் இப்போ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
என்ன ஏன் இதுல என்ன எங்க அப்பா எல்லாம் தாங்க இருந்துச்சு.
நீங்க எப்படி 60ல
60ல நாங்கள் தான். நான் என்ன பள்ளி பருவத்தில் நான் என்ன கல்யாணம் பண்ணேன்? நான் கல்யாணம் பண்ணது நான் அப்போ என்ன 12 வயசு.
என்ன வயசு அப்போ உங்களுக்கு? இப்போல்லாம் வந்து 60ல வந்து 12 வயசுல கல்யாணம் பண்ணிடுவாங்க, தெரியல உங்களுக்கு?
எங்கள் அப்பாவுக்கு வந்து கல்யாணம், எங்கள் அம்மாவுக்கு 13 வயசு, எங்கள் அப்பாவுக்கு 19 வயசு கல்யாணம் பண்ணாங்க.
கல்யாணம் பண்ணாங்களா?
அப்போ எல்லாம்
அப்போவே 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 அவங்க அப்பா வந்து ஒப்பாட்டி வச்சுட்டாரு,
அப்போ இந்த சட்டம் இல்லைங்க.
அதெல்லாம் வச்சுக்கிட்டாரு.
இது வந்து ஒரு அரசு. ஏங்க நீங்க ஒரு கதையில சொல்றானுங்களே, நம்ம ராமருடைய தந்தையார் இருக்காருன்னு சொல்றாருல்ல, தசரத சக்கரவர்த்தி.
ம்,
தசரத சக்கரவர்த்திக்கு எத்தனை மனைவிகள்?
தெரியாது.
இந்த பாருங்க,
2 3
40,000 மனைவிகள்னு சொல்றான்.
இருங்க, 40,000 மணி நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பாரு.
லவ் பண்ணிடலாம் அந்த காலத்துல ஏதுங்க லவ் ஆகுது இதாகுது. ராமனுடைய பிறந்த கதையும் சரி, ராமாயணமும் சரி, அதெல்லாம் புனையப்பட்ட கதைகள். கம்ப ராமாயணமும் புனையப்பட்ட கதை தான்.
அப்போ ராமர் கோயில்
ராமர் கோயிலும் சும்மா அதாங்க. இதெல்லாம் வந்து அளப்புறங்க. நீங்க வேற. ராமருங்கிற கதாபாத்திரமே ஒரு கற்பனை கதைன்னு நான் சொல்றேன். இது கற்பனை கதை தான். ராமன் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்ததெல்லாம் கற்பனை கதைகள் தான். அப்படிப்பட்ட ராமனை பெரிய அளவுல சித்தரிக்கிற ராமனே தன்னுடைய மனைவியின் பேர்ல தவறான நடத்தை கட்டவள்னு ஒரு டோபி சொன்னாருங்கிறதுக்காக ஆமாங்க, டோபி சொன்னாருங்கிறதுக்காக தீ குளிக்க சொன்னான்னு கதை சொல்கிறான். அந்த அம்மா தீ குளிக்குது. தீ குளித்த உடனே பூமாதேவி பிளந்து உள்ளே போயிடுது. அந்த பூமாதேவி அந்த அம்மா அவங்க அம்மாவே பூமாதேவி தான் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுச்சான். இப்படி தான் கதை, இதுதான் ராமாயணம். இதெல்லாம் நம்ப முடியுமா? நம்பத்தான் ஆகணுமா? அதுங்க இது
வேணாம் விடுங்க. உங்கள் அப்பா பேர் என்ன? அப்பா பேர் என்ன?
கோவிந்தராஜ நாயுடு.
கோவிந்தராஜ் நாயுடு. ஆனால் அவர் கதை உண்மை கதை இல்லை, இதெல்லாம் போய். ஆனால் அப்பா கதை உண்மை கதை. அம்மாவை கல்யாணம் பண்ணாரு வெளியே.
அதெல்லாம் வெளியில எல்லா ஆண்களும் தான் இருக்கானுங்க.
அப்போ உங்களுக்கு நிறைய சித்தி இல்லை? சித்தி சித்தி.
அவங்க எப்படிங்க அதெல்லாம் அவங்கெல்லாம் பணத்துக்காக இருக்கக்கூடியவங்க. அவங்கெல்லாம் வந்து சித்தின்னு சொல்ல முடியாது. சித்தின்னா முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்கணும். அந்த காலத்தில் 4 கல்யாணம் 5 கல்யாணம் பண்ணி விட்டு அவங்கெல்லாம் எப்படியும் கூப்பிட மாட்டாங்க.
அப்போ உங்களை எப்படி கூப்பிடுவாங்க அவங்களாம்? உங்களை
என்ன எப்படி கூப்பிடுவாங்க?
ரோட்டில் போகிறீங்க பார்க்கும்போது உங்கள் அப்பா சொல்லியிருப்பார்ல, இவர் தான் என் பையன் காமாட்சி நாயுடு.
அவங்கள்ட்ட நாங்கள் போய் எதுக்கு போகிறோம்? மாட்டோம். அதெல்லாம் இந்த எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியுங்க.
ஏன் உங்களை கொஞ்சம் இருப்பாங்களே, வந்து கிட்ட வந்து முத்தம் கொடுத்துருப்பாங்களே,
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஏன் முத்தம் கொடுத்துருப்பாங்க, கட்டி அணைச்சிருப்பாங்க, மடியில் தூக்கியிருப்பாங்க.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை சார். நாங்கள்லாம் அந்த அதெல்லாம் எனக்கு அப்படியெல்லாம் சிறு வயதில் நடந்ததாக எனக்கு நினைவுகள் இல்லை.
ஆனால் ஒரு விஷயம் தலைவர், நான் உங்களை பாராட்டுறேன். உங்கள் அப்பா வந்து ஒரு 20-30 பேர் வச்சிருந்தாருன்ற விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறீங்க.
20-30 பேரா? அடப்பாவிங்களா
ஆ இல்லையா?
சார், அந்த காலங்கிறது வேற சார். நீங்கள் இப்போ
இப்போ கேள, உங்கள் அப்பா வந்து 20-30 கூத்தியா வச்சிருந்தாங்கன்னு விட்டுருங்க. நம்ம இல்லை
20-30 இந்த பாருங்க, நீங்கள் கருமையா.
எத்தனை கருமை தான், என்ன எத்தனை?
நான் என்ன சொன்னேன்? மேலே தெருவு கீழே தெருவுன்னு 2 தெருவை தான் சொன்னேன்.
அது நான் மேலே தெரு கீழே தெரு,
ஒரு கிராமத்தில் மேலே திரும்பானுங்க கீழே திரும்பானுங்க, அவ்வளோதான்.
ரெண்டு தெருவுலையும் உங்கள் அப்பாவுக்கு லிங்க்கு.
ஆமாம், அவ்வளோதான்.
கூத்தியாட்ட போகும்போதெல்லாம் மேலே தெரு கீழே தெருலாம் பார்க்க மாட்டீங்களே, எங்கே வேணால் மேய்வீங்க. ஆனால் மற்றது மட்டும் வெளியே வந்து பேசுவீங்க.
நீங்கள் என்ன பேசுகிறீங்க? பெருமைக்கு தொடர்பில் கம்யூனிட்டிக்கு ஏங்க அந்த காலத்தில் எங்கள் திருமலை நாயக்கர் வந்து கிட்டத்தட்ட 40 பெண்கள் திருமணம் பண்ணியிருந்தாருங்கிறாங்க.
இன்னும் இதெல்லாம் உங்கள் கம்யூனிட்டிக்கு பெருமை இல்லை, உங்கள் சமுதாயத்துக்கு பெருமை இல்லை.
அந்தப்புறத்திலே 40 பெண்களை வச்சுருந்தாருங்கிறாங்க இதே மகாலில்.
உங்கள் அப்பா அர்த்தம் தானே உடம்புல ஓடுது, அந்த உணர்ச்சி இருக்கும்ல.
அப்புறம் இங்கே பாருங்க கோவிந்தராஜ்.
உங்கள் அப்பா பேர் என்ன சொல்றீங்க? கோவிந்தராஜ் நாயுடுடைய ரத்தம் தானே உடம்புல ஓடுது.
அதில் என்ன சார்,
அதே உணர்வு, அதே சக்தி, அதே ஸ்ட்ரென்த் இருக்கும்ல, அந்த உணர்ச்சி கிளர்ச்சி எல்லாமே இருக்கும்ல.
அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருக்காது இல்லை. ஏன்னா நாங்கள் தான் சக்கரை நோயில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
இல்லைன்னா மேய்ஞ்சிருப்பீங்களா?
நாங்கள் மேய மாட்டோங்க கண்ணே, நீங்கள் இருக்கலாம்.
அப்புறம் சரி, உங்கள் அப்பா பண்ணார், முடிஞ்சு போச்சு. அவருடைய வாரிசு தான் நீங்கள், அவருடைய ரத்தம் தான் நீங்கள். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணல இல்லையா? கரெக்டா? கரெக்டுங்களா? அதனால உங்கள் அப்பா வச்சுட்டு உங்கள் குடும்பமே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு மனுஷன் பண்ண விஷயத்தை வச்சுட்டு காமாட்சி கோமாட்சி நாயுடோட குடும்பமே இப்படிதான் சொல்லக்கூடாது. கரெக்டா? கரெக்டா இல்லையா தலைவர்?
உண்மைதாங்க, அதில் என்ன இருக்கு?
அந்த உண்மைதான் சொல்றேன். ஒருத்தர் பண்ற தவறு வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சொல்லக்கூடாது. உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க தக்காளி சட்னியா அப்படி சொன்னீங்கன்னா உங்க குடும்பம் எல்லாம் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதாங்க.
பா,
அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஒரு எவனோ ஒரு புறம்போக்கு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த கம்யூனிட்டியை சொல்கிறதுக்கு
ஏங்க நாடக காதல் சொன்னாலாம் புறமுக்குன்றீங்க? சொன்னவன அப்படி சொல்லாதீங்க, அவங்களாம் கோவக்காரங்க.
யாரை சொல்கிறீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்களா நாடக காதல் எவன் சொல்கிறானோ அவன் புறம்போக்குன்னு.
அவங்கள நான் சொல்லலைங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? நாடக காதல் எவன் சொல்றானோ அவன் புறம்போக்குன்னு சொல்ல.
நாடக காதல்னு சொல்றது நான் எப்படி பரம்போக்கு? நாடக காதல் யாரு பண்றா? அதுல ஒன்றும் மாற்றுக்கத்துல.
ஓ, நீங்க அப்படி சொல்லியா?
நான் அப்படி சொல்லலை,
நான் நினைச்சேன் நாடக காதல் எவன் சொல்றானோ அவன் புறம்போக்கு அப்படி நீங்க சொன்னீங்கன்னு நினைச்சிட்டேன்.
நான் அப்படி சொல்லலை.
புறம்போக்கு சொன்னீங்கல்ல, யாரை சொன்னீங்க?
இங்க பாருங்க, நான் சொன்ன எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன்.
நீங்களே புறம்போக்கு சொல்லிக்கிட்டீங்களா?
ஆமா, நான் என்ன சொன்னேன் சொல்ற கேளுங்க.
ஏங்க இப்படி உங்களை நீங்களே ஏன் புறம்போக்கு சொன்னீங்க?
ஒரு சமுதாயத்துல ஒருத்தன் செய்யற தவறுக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தை சொன்னா நான் புறம்போக்கு, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோங்க.
நீங்க நீங்க
புறம்போக்கு, புறம்போக்கு
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சொன்னதுனால நீங்க இப்போ நீங்க புறம்போக்கா
அப்படி சொன்னா
சொன்னீங்களா? அப்போ நீங்க புறம்போக்கு தானே?
அப்ப நடந்துச்சு சொன்னேன், அப்ப வச்சுக்கோ,
அப்போ நீங்க புறம்போக்கு. ஏன் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றதுக்கு?
ஒன்றும் கஷ்டம் இல்லை. புறம்போக்குங்கிற வார்த்தை தவறான வார்த்தையா?
நான் சொல்ல மாட்டேங்க, நான் சொல்ல மாட்டேன். உங்களை சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன் அப்படி.
இல்லை, அது தவறான வார்த்தையா? திட்டம் போட்டு இந்த பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணுடைய சொத்து பத்துக்களை அபகரிக்கணும்னு நினைக்கிறது தான் நாடக காதல். அதுதான் தப்பே தவிர.
இது பாயிண்ட். அப்போ இந்த எண்ணத்துல பண்றது எவனா இருந்தாலும் தப்புன்றது கரெக்ட்.
ஆமாம்,
ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வச்சு சொல்லக்கூடாது.
அவங்க தானுங்க மெஜாரிட்டியா இருக்கானுங்க, வேற யாரு பண்றா? மெஜாரிட்டி பீப்புள் அவங்க தான் பண்றாங்க. பண்ணல
அப்போ anbumaniramadoss அவர்கள் சொல்வதும், பாட்டாளி மக்கள் கட்சி சொல்வதும், நடிகர் ரஞ்சித் சொல்வதும், நீங்கள் சொல்வதும் அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை. நான் மௌனம் இருக்குமா
சமுதாயத்தை நான் இந்த நேரத்தில் சொல்லி இல்லை.
சொல்லிதான் பாருங்களேன், என்ன வழக்கு வரும், உள்ள உள்ள போயிடுவீங்க.
என்ன என்ன
அந்த பயம், அந்த பயம் சொல்லிதான் பாருங்களேன்.
ஆமா,
ஆனா தெரியும், ஊர் உலகத்துக்கு தெரியும் நீங்க யாரை சொல்றீங்கன்னு. ஆனா இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது ரொம்ப கண்டிக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மீது அபத்தமா பழிய போடக்கூடாது. இந்த சமுதாய மக்கள் இப்போ வெளியே வராங்க, வரதுக்கு முன்னே பழிய போட்டு அவங்க மேல கலங்கப்படுத்தாதீங்க.
நான் ஒரு எல்லா சமுதாயத்திலையும் இந்த நாடக காதல் நடக்குது.
அவ்வளவுதான் விட்டுருந்தோம்.
அதிகமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் நடக்குது, அவ்வளவுதான்.
ஆனா நீங்களாம் மாறவே மாட்டீங்களே.
மாற மாட்டோம்.
இல்லாத நாடக காதல் நாடக காதல் சொல்லி அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துறீங்க.
இதே பாரிஸில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நிறைய இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ரிஜிஸ்டர் ஆச்சு, போயிட்டு இருந்துச்சு.
ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் ஆகல. இதெல்லாம் போய் சொன்னது மோகன்ஜி படத்துல போய் சொன்னது, இதெல்லாம் உண்மையே இல்லை.
அப்படியா?
ஆமா, அப்படி குறிப்பிட்ட சமுதாயம் யாரும் பண்ணல.
அப்படியா? ஓஹோ.
மோகன்ஜி ஒரு படம் எடுக்கிறாரு, திருமாவளவனை காயப்படுத்தாரு. பாவம் அந்த சமுதாய மக்கள் அமைதியா இருந்தாங்க. அவர் அசைச்சிருந்தாருன்னா வேற மாதிரி நடந்திருக்கும். ஆனா அவர் சொன்னதால அமைதியா இருந்தாங்க அந்த சமுதாய மக்கள். அந்த படத்தை வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ், அன்புமணி இந்த குடும்பத்தோட உட்காந்து பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க? அந்த படத்துல என்ன இருக்கு? திருமாவை அடையாளப்படுத்துறாங்க நாடக காதல் சொல்லிட்டு திருமா மாதிரி ஒரு கேரக்டர் உருவாக்குறாங்க.
எவ்வளவு வன்மம் இது! இப்படி வன்மமெல்லாம் செஞ்சுட்டு இப்ப சொல்றாங்க ஒரு தலித்த முதல்வர் ஆக்குவேன்னு.
ஏங்க அந்த சமுதாயத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கா
அந்த சமுதாயத்துக்காக, சமுதாய மக்களுக்காக, சமுதாய எதிர்காலத்துக்காக, சமுதாய வாழ்வாதாரத்துக்காக திருமணமே செய்து கொள்ளாம தியாகம் பண்ணிருக்கிறாரு. அவரை மாதிரி ஒரு சமுதாய தலைவர் இருக்கிறானா யாராவது? அவர் சமுதாய தலைவர் இல்லை, அவர் எல்லாத்துக்கான தலைவர்.
ஒருத்தருமே இல்லை.
அந்த சமுதாயத்தை பேரை சொல்லிக்கிட்டு அவன் வந்துட்டு என்ன சொல்றது போங்க. அப்ப கட்சி தலைவர், புள்ளை பார்த்தா எம்பி, இப்படி ராஜபோகல வாழ்ந்துருக்கிறாங்க. அப்படியா வாழ்ந்தார் திருமாவளவன். இதுல வேற சொல்றதான், ஒரு தலித்தை வந்து நாங்கள் வந்து முதல்வர் ஆக்குவோம்னு கிழிப்போம். தலித் சமுதாய மக்களை இழிவா பேசுறதெல்லாம் பேசிட்டு இவன் முதல்வர் ஆக்குறாங்க. இந்த ஆணவ கொலை கண்டிக்க தலைவர், அது ரொம்ப தப்பு. அது புரியுதுங்களா? அதை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது, வன்மையா நீங்க கண்டிக்கணும் ஆணவ கொலையை, புரியுதுங்களா? ஒருத்தர் தப்பு செஞ்சாலும் இன்னொரு தப்பு செய்யக்கூடாது. ஒரு கொலை கொலை தான். அது எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம், குடும்பம் நடத்துறாங்க, போயிட்டு கொலை பண்ணலாமா? என்னங்க முட்டாள்தனம்! பெத்த மகளை கொல்றதெல்லாம் ஒரு சமுதாயமா? சமுதாயத்துக்கு பெருமையா? அந்த சமுதாயத்துக்கு இழிவுங்க. அந்த சமுதாயத்தை கலங்கப்படுத்துறதுனா அந்த ஆணவ கொலை பண்றவங்க தான்.
அது தப்புங்க. ஆணவ கொலை வந்து தேவையில்லாத ஒண்ணுங்க, தேவையில்லாத ஒண்ணு.
அதான் யாரெல்லாம் நாடகக்காரர் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் ஆணவ கொலைக்கு ஆதரிக்கிறவங்க. அவங்கள நீங்க ஈஸியாக அடையாளம் கண்டுக்கலாம்.
நீங்க இப்ப நீங்க எங்க போறீங்கன்னு எனக்கு தெரியுது.
எங்க போற புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி விடுங்க.
சரி, நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
நான் அரேஞ்ச் மேரேஜ்.
ஏன் லவ் பண்ணலையான்னு கேட்டேன்.
ஏன்னா எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரமும் இல்லை, காலமும் இல்லைங்க.
ஏன் உங்களை யாரும் லவ் பண்ணலையா?
யார் லவ் பண்ணா என்ன, பண்ணலைன்னா அவ்வளோதான்.
என்னங்க இயற்கைங்க இதெல்லாம்.
இயற்கையெல்லாம் அப்படியெல்லாம்
ஒரு பொண்ணை பார்த்தா லவ் இல்லையா அப்படின்னா உங்களுக்கு உடல்ல ஏதோ பிரச்சனை நடத்தும். டாக்டர் காமராஜை பாருங்க,
இருந்துட்டு போட்டோம். போய் பார்க்கலாம், தான் முக்கியம்.
உடம்புல தானா உணர்வு வருங்க.
அதெல்லாம் வந்தால் உங்களுக்கு வந்திருக்கலாம், எங்களுக்கெல்லாம் வராது, அப்படி வராது.
வரல. இப்போ ஃபீஸ் போன பல்பு தான் நீங்கள்.
இருக்கலாம்.
ஒன்று மேலே கீழே இருக்கு, சரியா ஒட்டலையா?
அப்படியா? இதெல்லாம் ஒட்டு மீசியா?
ஒரிஜினலா? ஒரிஜினல் விஷயம் அது.
ஆமாம்.
ரியலி ஒரு கிரேட்.
ம் ம்.
நேயர்களே, மீண்டும் அடுத்த NerukkuNer நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.